Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் ஆறு ஏக்கர். பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து ஒரு நூறு அடி தொலைவுங்க. பாருங்கள், இது பஞ்சாயத்து ரோடு. பாருங்கள், பக்கத்துலலாம் வீடுகள்லாம் கூட இருக்குது. அதிலிருந்து பார்த்திங்கன்னா மண் ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு அடி பதினாறு அடி அகல உள்ள மண் ரோடுங்க. ஒரு நூறு அடி தொலைவுக்குங்க. அதிலேருந்து வந்து நம்ம லேண்டு அப்படியே ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோ கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துருங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. பாருங்கள், இதுதான் இந்த டேர்னிங்கில் ஸ்ட்ரைட்டாக பாருங்கள் பாதை போகுது. ஒரு நூறு அடி தொலைவு தான் வருங்க. அதிலிருந்து அப்படியே வந்து உங்களுக்கு லேண்டு ஸ்டார்ட் ஆகிடுது ஃபுல்லாக. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடு இருக்குது. கொஞ்சம் எல்லாம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. கிணறு இருக்குங்க, கிணத்துல இப்போ தண்ணீர் இருக்குது. ஆனால் இலவச மின்சார வசதியோடையும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஈசானிய மூலை சற்று நீண்டும் நீட்டாக இருக்குது. மொத்தம் ஒரு ஆறு ஏக்கர் இதில் இருக்குங்க. இதில் கொஞ்சம் வயசான பெரியவர் தான் இப்போ பார்த்துட்ருக்காரு. அதனால் அவரால் மேற்கொண்டு எதுவும் பராமரிப்பு செய்ய முடியாமல் இருக்குது. இந்த இடத்த வாங்கி நீட்டாக அருமையான ஒரு இந்த மாந்தோப்பு, தென்னந்தோப்பு போன்ற தோப்பு எதுனா வேணாலும் அமைச்சிக்கலாம். பண்ணைகள் வேணால் கூட அமைச்சிக்கலாங்க. ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை போன்ற பண்ணைகள் கூட அமைச்சிக்கலாம். இடம் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக ஒரு லெவலாக தான் இருக்குங்க. ரொம்ப மேடு பள்ளம்லாம் ஒன்றும் கிடையாது. இதில் அவங்களுக்கு உழவு எடுக்காமல் இருக்கிறதுனால அப்படி தெரியுது பார்க்குறதுக்கு. நல்ல இடம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மண் வகை பார்த்திங்கன்னா மணல் தரையான மண்ணுங்க. அது மாதிரி இந்த லேண்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் டு திருச்சி மெயின் ரோடு, தாத்தையங்கார்பேட்டை, தாத்தையங்கார்பேட்டைக்கும் சற்று முன்பாகவே அமைந்துள்ளது. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவு தான் வரும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் மெயின் ரோட்லேருந்து போயிடலாம். விலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டுங்க. இது குறைந்த விலையில் கிடைக்கும். ஏக்கர் பதினஞ்சு லட்ச ரூபா தாங்க. இந்த ஏரியாவெலாம் நல்லா தண்ணீர் வசதியோடு இருந்ததுன்னா கிட்டத்தட்ட ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் அப்படி போகுது. ஆனால் இது வந்து மொத்த விலையாக பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா தான் சொல்லியிருக்காங்க. அதுவுமே ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, கொஞ்சம் பேசலாம். பார்ட்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டில் தான் இருக்காங்க. வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பேசி அழகாக முடிச்சிக்கலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு உள்ளே வந்துடும் எல்லாமே.
இது வாங்கி நீங்கள் பராமரிப்பு பண்ணி சூப்பரான ஒரு தோப்பாக்கிக்கலாம். இந்த மாதிரி இடம் கிடைக்கும் போது உடனே பார்த்து நம்ம வாங்கிக்கணுங்க. இடம் வந்து திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. மற்றபடி இடத்த பாருங்கள். இடம் பிடிக்குதுனாக்கா வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.